எனக்கு வேணாம் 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 வேணாம். Master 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 master
Balu, இந்தா நீ கேட்ட மகாத்மா பொம்மை.
மாஸ்டர், ரொம்ப நன்றி மாஸ்டர். பாத்தியாக்கா, மாஸ்டர் சொன்னபடி வந்துட்டாரு. அவரு யாருக்கும் பயப்பட மாட்டாரு.
பாலு, ஏன் பால் சாப்பிடல? அக்கா சொன்னபடிதான் கேட்கணும்னு உன்கிட்ட சொன்னேன்ல. பாலு, உனக்கு ஏன் மகாத்மா சிலையை வாங்கி தர சம்மதிச்சேன் தெரியுமா? நீயும் அவரை போல அடக்கத்தோடு ஒழுக்கத்தோடு தியாகசீலனா திகழணுங்கிறதுக்காக. என் ஆசையை நிறைவேற்று பாலு, என் ஆசையை நிறைவேற்று.
சீக்கிரமா போயிடுங்க.
பாலு, நான் சொன்ன ஞாபகம் இருக்கட்டும்.
Master master.
ஐஜிஎஸ் ஆபீஸா? இன்ஸ்பெக்டர் பாஸ்கர் பேசுறேன். எஸ் எஸ், ட்ரிமாஸ் ஆனந்த் இங்கிருந்து தப்பிச்சிட்டான். கருப்பு கோட் ஃபெல்ட் ஹேட் போட்டிருந்தான். எஸ் எஸ், கருப்பு கோட் ஃபெல்ட் ஹேட் யார் போட்டிருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுங்க. எல்லா ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. கருப்பு coat felt hat. Yes yes, carry on carry on.
ஏன் நான் கூப்பிட கூப்பிட அவசரமா போறேன்?
ஏன் என்ன பிடிச்சி இருக்கிறீங்க? நான் அவசரமா போறேன், என்ன ஏன் பிடிச்சிருக்கு?
ஆனந்தம் உன்னை போலதான் கருப்பு கோட்டு கருப்பு பாயிண்ட் போட்டு திரியிறான்.
அதனால புடிச்சுங்களா?
ஆமா,
நான் இல்லையா ஆனந்த, நான் போடலையா?
சரி போ போ.
போங்க போங்க.
கருப்பு கோட்டு கருப்பு கோட்டு போடக்கூடாதுன்னு இருக்கு. என்னடா இடம்?
Master, master.
Surya, Surya,
ஆமா சார், இதான் சார் எங்க வீடு.
போய் தண்ணி கொண்டு வாப்பா.
அம்மா அம்மா, இவர்தான் எங்க ட்ரில் மாஸ்டர். சார், இவங்கதான் எங்க அம்மா.
வணக்கம்.
வாங்க, உள்ள வாங்க.
ரொம்ப நன்றிம்மா.
ஐயா, நன்றி செலுத்த வேண்டியவங்க நாங்க. உட்காருங்க ஐயா, உட்காருங்க. எங்க குழந்தை தொடர்ந்து படிக்கிறதுக்கு காரணமே நீங்க தான். இவ்வளவு இளகிய மனசு படைச்ச உங்களை போய் குத்தம் சாட்டுதே இந்த உலகம். ஐயா, இனிமே உங்களுக்கு எந்த ஆபத்து வராது. நீங்க இங்கேயே இருக்கலாம் ஐயா.
அம்மா, முன்பின் அறியாத என் மேல நீங்க இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறத பார்க்கும்போது மனித இனத்தின் மேலே எனக்கு நம்பிக்கை ஏற்படுது. உங்களுடைய இந்த உதவிக்கு நான் எப்படி கைமாறு செய்ய போறேன்னு எனக்கு தெரியல.
சூர்யா, ஐயா உள்ள கூட்டிட்டு வாங்க சார். உள்ள போங்க ஐயா, வாங்க உள்ள போங்க ஐயா. நீங்க நீங்க உள்ள போங்க.
அடே, இந்த கருப்பு ட்ரெஸ் நான் ரோட்ல போட்டுக்கிட்டு போய் போலீஸ் கிட்ட படுற அவஸ்தை போதாதா? என்கிட்ட இருக்கிறது ஒரே ஜதை. வீட்டுல ஒரு ஜதை வந்து எப்படி இருக்கு, மாயமா இருக்கே.
வாங்க வாங்க. என்னங்க ஒரு முக்கியமான விஷயம், ரகசியமா இருக்கணும். அந்த பில் மாஸ்டர் ஆனந்த் இருக்கார் பாருங்க, அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காருங்க.
பெரிய கவர்னர் ஜெனரல் அவருக்கு ஒரு welcome address வச்சு கொடுக்கறதானே,
ஒரு டீ பார்ட்டி கொடுக்கறதானே. கருப்பு சட்டை கருப்பு கோட்டு போட்டுக்கிட்டு எங்க வீட்டுல ஜாலியா இருக்காரு. நான் ரோட்ல போலீஸ் கிட்ட அவஸ்தைப்படுறேன். எங்க அந்த ஆள்?
ஐயோ சத்தப்படாதீங்க, பக்கத்து அறையில தான் இருக்காரு. ரொம்ப நல்லவருங்க.
நல்லவராவே இருக்கட்டும், ஆனா பன்னெண்டுல இருந்து
ஒரு மணி வரைக்கும் நான் உண்மையை பேசித்தான் தீருவேன். இப்ப போலீஸுக்கு போன் பண்றேன்.
வேண்டாங்க வேண்டாங்க.
நான் பேசாம இரு, நான் சொல்றதை கேளு. இப்ப ஏதோ பன்னெண்டுல இருந்து ஒரு மணி வரைக்கும் உண்மை பேசுறதுனால வீட்டுல கொஞ்சம் சில்லற நடமாடுது. விரதத்தை கெடுத்துறாதே, நான் போன் பண்றேன்.
என்னங்க?
மணியை பாருங்கப்பா, ஒண்ணு பத்தாயிடுச்சு. இனிமே நீங்க எவ்வளவு வேணாலும் போய் சொல்லலாமே.
ஒண்ணு பத்தாயிடுச்சா?
ஐயா, எனக்காக நீங்க யாரும் சொல்லப்பட வேண்டாம், நானே போயிடுறேன்.
இல்லைங்க வேணாங்க, இல்லைங்க, உங்களுக்கு ஒரு நல்ல டைம்.
வேணாம் சொல்றேன்.
ஒரு மணிக்குள்ள நான் இது மாதிரி உண்மை பேசுறதா ஒரு விரதம் வச்சிருக்கேன். ஆனா ஒண்ணு பத்தாயிடுச்சு. உங்களுக்கு ஒரு நல்ல டைம். நீங்க என் பிள்ளை காப்பாத்துறவங்களாச்சே, படிக்க வைக்கிறவங்களாச்சே. இனிமே நீங்க கவலைப்படக்கூடாது. நான் உங்களை காப்பாத்துறேன். நான் உங்களோடய இருக்கிறேன். அடியே சமைச்சு போடலாண்டி, சாப்பிட்டா நம்ம வீட்டுல.
சரி.
வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, ஐயா.